ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படத்தில் நடித்தது நான் செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்னு அமீர்கான் சொன்னதாக ஒரு செய்தி வந்து உலா வந்துகிட்டு இருக்கு. அந்த செய்தி உண்மையா இல்லையான்னு தெரியாமல் வடநாட்டு ஊடகங்களும் தமிழ்நாட்டு பத்திரிகையும், பத்திரிகைன்னு கூட சொல்ல முடியாது, பிரபல யூடியூப் சேனல் ஆதன் சேனலும் ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. பொதுவாக வந்து அந்த காலத்தில் வந்து சினிமா கிசு கிசுன்னு எழுதுவாங்களா, அந்த மாதிரி தான் இந்த கிசு கிசுவான பொய் செய்தியும். ஏன்னா நியூஸ் பதினெட்டு சேனலில் இந்த செய்தி வந்து இணையத்தில் தான் பரவிருக்கு. இந்த செய்தி பொய்யானது, அதிகாரப்பூர்வமான செய்தி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையில் வந்து அமீர்கான் இப்படியான ஒரு கருத்தை சொல்லியதாக எந்த இடத்திலும் எந்த பேட்டிகளிலும் அபிஷியலாக வந்து பதிவு செய்யலை. இந்த செய்தியை வந்து ஆய்வு செய்ததில் இது எடிட் செய்யப்பட்ட போலி செய்தியாகவே தெரியுது அப்படின்னு நியூஸ் பதினெட்டு சேனலில் தெளிவாக போட்டிருக்கான். அதாவது எதுக்காக இப்படி ஒரு பொய்யான செய்தியை நிஜ செய்தி போலயே பரப்புறாங்கப்பா. பொய் செய்தி கூட நிஜ செய்தியாக தான் தெரியுது இந்த காலத்தில். அப்படி அப்படி இருக்குது அவங்க பரப்புகிற இப்போ செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா, பொய்யான செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. இதனால் அவங்களுக்கு என்ன லாபம் தான் தெரியல. தலைவர் படம்னாலே வரிசையாக வ வந்துடுறாங்க ஏதாச்சும் ஒரு பொய் செய்தியை சொல்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.